ஹாய் மக்களே, குட் மார்னிங். எல்லாருக்குமே என் மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வருஷத்துடைய முதல் நாள் இல்லையா? ஸோ அதனால் காலையில் ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு வீட்டில் எல்லா வேலையுமே பார்த்துட்டு பிரம்ம முகூர்த்தம் தீபம் ஏற்றணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஸோ வாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கலாம் அப்படின்னு மஞ்சள் தண்ணி தாங்க தெளிச்சிருக்கேன். நல்ல நாளுக்கு எல்லாமே நம்ம வந்து மஞ்சள் தண்ணி தெளித்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா நமக்கு வந்து இந்த சாணி கிடைக்காது இல்லையா? சா ஸோ சாணி கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வெறும் தண்ணியை தெளிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி தெளித்தோம் அப்படின்னா வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அதனால தான் நானும் மஞ்சள் தண்ணி தெளித்தேன். தெளிச்சிட்டு கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா மூணு பதினஞ்சு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைப்பிடிக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து அவசர அவசரமாக கோலத்தை போட்டு முடிச்சுட்டு பிரம்ம தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். ஸோ கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு அதே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோயிலுக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சேன். நாங்கள் வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நியூ இயர் அன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு முன்னாடி நானும் ஹஸ்பண்டும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா அது வந்து நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் அதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே நாங்கள் வந்து கோயிலில் போய் தீபம் ஏற்றிடுவோம். அது வந்து எங்களுக்கு எப்போதுமே ஒரு வழக்கமாக நாங்கள் வந்து வச்சிட்ருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம வீட்லேயும் கடைப்பிடிச்சி கோயில்லையும் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் நாங்களும் அப்படி பண்ணோம். கோலம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரங்கோலி கோலம் தான் போடுவேன். எனக்கு வந்து இந்த புள்ளி கோலம் கம்பி கோலம்லாம் அவ்வளோவா போட வராது. ஸோ அதனால் வேக வேகமாக கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு வெளியில் நிற்கிறதுக்கும் கொஞ்சம் பயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா இருட்டு, நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா ஆல்ரெடி யானை வேறு இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் கோலம் போட்டு முடிச்சுட்டு இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நான் வந்து வாசலில் கோலம் போட்டு ரெண்டு வாசப்படியில் ரெண்டு பக்கமுமே நான் வந்து தீபம் ஏற்றி தான் நான் வந்து வழிபாடு பண்ணிட்டு வரேன். ஏன்னா அந்த அதிகாலையில் நம்ம வெளியில் ரெண்டு விளக்கு வச்சோம் அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களும் தேவதைகளும் வந்து நம்மளை வந்து வாழ்த்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் மார்கழி மாதம் ஃபுல்லாமே நான் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் போடக்கூடிய கோலங்கள் எல்லாமே நான் டெய்லி ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு அது வந்து தெரியும். ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் பிரம்ம தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கோயிலுக்கு போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் வாசலில் வந்து தீபம் ஏற்றுறதுக்காக ரெண்டு அகல் விளக்கு வச்சுருக்கேன். ரெண்டுமே மண் விளக்கு தான். ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டு அதை வந்து வாசலில் ரெண்டு பக்கமுமே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தேவர்களை கும்பிட்டுட்டு அப்படியே நான் வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருவேன். வந்து வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த தீபத்தையும் பிரம்மதேவருக்குரிய தீபத்தையும் ஏற்றி பிரம்மதேவரை வீட்டில் வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு, ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தை வீட்லேயும் கடைபிடிச்சிட்டு கோயில்லையும் கடைபிடிக்கிறது ரொம்பவே விசேஷம் இல்லையா? ஸோ அதனால் பக்கத்தில் வந்து கோயில் இருக்குது நம்ம வீட்டு பக்கமே பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு போய் விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காளி தேவி இருந்தாங்க. காளி தேவியையும் வழிபாடு பண்ணிட்டு தான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண வந்தோம். ஸோ இந்த மாதிரி தாங்க வருஷம் வருஷம் நாங்கள் வந்து காலையில் ஃபஸ்ட்டு நாங்கள் கோயிலுக்கு தாங்க போவோம். ஏன்னா நம்ம எப்போதுமே ஒரு வருஷம் தொடங்குது அப்படின்னா நம்ம வந்து கோயிலில் போய் நம்ம நம்ம மனசில் இருக்கக்கூடிய குறைகளை கோயிலில் போய் சாமிக்கிட்ட வச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும் இல்லையா? ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து எங்களுடைய நியூ இயரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் நியூ இயரை வந்து நீங்கள் காலையில் நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஹாப்பி நியூ இயர்.